Jesus, let your love shine through us. Oh, let it lead to action.
உங்களுக்கு எல்லாம் இருந்தும் ஆனால் ஒரு சகோதரன் அல்லது சகோதரி தேவையோடு இருந்தால் அவர்கள் மேல் இரக்கம் இல்லாவிட்டால் ஆண்டவருடைய அன்பு எப்படி அவர்களிடம் இருக்கும்? ஆண்டவருடைய அன்பான பிள்ளைகளே, நாம் வார்த்தைகள் மூலம் அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் செயல் மற்றும் உண்மையாய் அதை செய்வோம். ஆண்டவருடைய வார்த்தை அப்படிதான். 1 யோவான் 3:17-18 வசனங்களில் சொல்லப்படுகின்றன. எனவே ஆண்டவரின் குடும்பமே, நாம் நமது நம்பிக்கையை வெளிப்படுத்தவும் நடைமுறை வழிகளில் வாழவும் அழைக்கப்பட்டுள்ளோம். நம்முடைய வருடாந்திர தன்னை ஒன்றுதல் முறையீடு என்பது நம்மையே மறுதலித்து தியாகம் செய்யும் ஒரு அழைப்பு. இதன் மூலம் நம் செயலில் ஆண்டவரின் அன்பு அனுபவிக்க முடியும். இந்த ஆண்டின் தன்னை ஒன்றுதல் முறையீட்டில் இரட்சணிய சேனை செய்யும் சில முக்கிய வேலைகளை பார்க்கலாம். சீகாப் என்ற வாழ்க்கை உணவு திட்டம் மூலம் எப்படி பிலிப்பீன்ஸில் உள்ள இரட்சணிய சேனை சில கோழிகள் டொனோத்தோ மற்றும் அவருடைய குடும்பத்தாரின் வாழ்க்கையை மாற்றியிருக்கிறதை நாம் பார்க்கலாம். மலேசியாவில் இரட்சணிய சேனையின் ஆண்கள் விடுதியில் ஒரங் அஸ்லி சமூகத்தை சேர்ந்த 13 வயதுடைய ஆபே கம்ப்ளைன் போன்ற ஆதரவற்ற சிறுவர்களை பராமரிக்கிறது. தொங்காவில் இரட்சணிய சேனை மழலையர் பள்ளி குழந்தைகளின் எதிர்காலத்தை தாக்கம் ஏற்படுத்துகிறது. 2018 நம்முடைய அண்டை நாடான இந்தோனேசியா பூகம்பம் மற்றும் சுனாமியால் பாதிக்கப்பட்டது. தன்னை ஒன்றுதல் முறையீட்டின் மூலம் படைஸ்தலத்தின் மற்றும் வீடுகளை கட்டி எழுப்புவதை நீங்கள் பார்க்கலாம். இரட்சணிய சேனையின் நண்பர்கள் மற்றும் குடும்பங்கள் உண்மையிலேயே கடினமான காலங்களில் வாழ்கின்றனர். சமூக அநீதி அல்லது இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை சந்திக்க பலர் போராடுகிறார்கள். ஆயினும் கூட துல்லியமாக இந்த தருணங்களில் நம்முடைய அன்பு பிரகாசமாக பிரகாசிக்க வேண்டும். இறுதியில் குறைந்த மற்றும் இழந்தவர்களுக்கு ஆதரவளிக்க ஒரு வார சம்பளத்தை கேட்பது மிக பெரிதாக இருக்குமா? பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது உடைந்த வாழ்க்கையில் போராடுகிறவர்களுக்கு அவசர கால நிவாரண நிதி வழங்குவது கடினமாக இருக்குமா? குடும்பமே, நம்பிக்கை அற்றவர்களுக்கு நாம் உற்சாகமாய் நம்பிக்கை அளிப்போம். நம்முடைய செயலின் மூலம் வாழ்க்கையை மாற்றுவோம். இந்த அன்பின் ஊழியத்தில் எந்த நன்மையும் சின்னது அல்ல. இயேசு இப்படியாக சொன்னார், மிகவும் சிறுவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதையே எனக்கு செய்தீர்கள்.
நண்பர்களே, இந்த வருடத்தின் குறிக்கோள் சிங்கப்பூர் 300,000 வெள்ளி. நாம் யாவரும் அன்போடு நம்முடைய அண்டை வீட்டார்களுக்கு, நம்முடைய சமூகத்திற்கு தாராளமாக கொடுப்போம். இதற்கு மேலாக நம்முடைய இரட்சகருக்கு கொடுப்போம். நம்பிக்கை கொண்டு வருவோம் மற்றும் தேவை உள்ளோருக்கு குணமாக்குதலை கொடுப்போம். எல்லாம் இயேசுவுக்கே.